விவேக சிந்தாமணியில் அற்புதமான ஒரு, இந்த சூழலிலும் எந்த சூழலிலும் ஒரு மனிதனுக்கு தேவைப்படுகின்ற ஒரு பாடல் இது. எவ்வளோ விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம், இதையும் நம்ம தெரிஞ்சுக்கினா தான் நமக்கு வாழ்க்கைக்கு ஒரு தேவை. இதெல்லாம் விவேக சிந்தாமணியில் நான் நினைத்து மகிழ்ந்த ஒரு பாடல், எனக்கு பிடித்த பாடல். நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லாத கூழையிட்டால் உண்ணும்போது அமிர்தமாகும். முப்பழமோடு பால் அன்னமும் முகம் கடிந்து இடுவாரின் கப்பிய பசியோடு கடும் பசியாகுமே. ஒப்புடன்னா சூழல் மாறாத ஏதோ ஒரு பிரச்சனையோ ஏதோ ஒரு கஷ்ட சூழல் இருக்கலாம், எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சூழல். அந்த மாதிரி சூழல் இருக்கும்போது ஒப்புக்காக இது செய்யுன்னு சொல்கிற மாதிரி ஒப்புக்காவது வந்த விருந்தினருக்கு முகத்தை மாற்றி முகம் மலர்ந்து உபசரித்து உண்மை பேசி. எப்படி பாருங்கள், வீட்டில் ஏதோ பிரச்சனை இருக்கலாம், ஏதோ வறுமை, ஏதோ ஒரு குழப்பங்கள், ஏதோ ஒரு சொன்ன ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. திடீர்னு வந்து எதிர்பார்த்தக்கூடிய ஒரு உறவு, நண்பரோ ஏதோ ஒரு உறவு நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க. நம்ம என்ன பண்ணுவோம் அந்த நேரத்தில்? எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு அந்த பிரச்சனையெல்லாம் மறந்துட்டு உப்பு பட்டுன்னு அந்த பிரச்சனையை மறந்துடுவோம். ஒப்புடன், ஒப்புடன், அதை தான் ஒப்புடன், ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி, வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, குடும்பத்தில் எல்லாம் நல்லா இருக்காங்களா, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா பேசி, உப்பில்லாத கூழை அவர்களுக்கு கொடுக்கும்போது அதை உண்ணும்போது அமிர்தமாகும். நம்ம மேலே பாசமாக இருக்கிறவங்க வீட்டில் போயிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி சாப்பிட்டாலும் அது அமிர்தம் மாதிரி இருக்கும். அவங்க உப்பே இல்லாத கஞ்சி கொடுக்குறாங்கங்க, இது உப்பே இல்லாத கூழை கொடுக்குறாங்க, அது அமிர்தமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு உபசரிக்கிறார்கள். தமிழ் காவியம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வாழ்க்கைக்கு தேவையானவை. இது ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம போகிறோம்னா வச்சிங்களேன், அந்தந்த வீட்டில் இருக்கக்கூடிய மனிதர்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காவியம் என்னை பொறுத்தளவில். அந்த கூழில் உப்பே இல்லை, ஆனால் அந்த உபசரிப்பு மிக பெரிதாக இருக்கிறது. அதனை சாப்பிடும்போது அமிர்தமாக இருக்கிறது அப்படின்னு இதில் அமையப்பட்டிருக்கிறது. இதுலேயே இன்னொன்று இருக்குது, ஒரு தரப்பு இப்படி ஒரு தரப்பு இப்படின்னு பாருங்கள். முப்பழமோடு பால் அன்னமும் முகத்தை கடிந்து இடுவாரின், அதாவது வசதியாக இருக்கலாம், அந்த வீட்டுக்கு நம்ம போகிறோம், ஏதோ ஒரு எனக்கு அவங்க வீட்டில் பாருங்கள் முப்பழம் இருக்குது, பால் சோறு இருக்குது, எல்லாம் இருக்குது, மாப்பிளா வாழை முக்கனிகள் இருக்குது. ஆனால் அவனுக்கு விருப்பம் இல்லை, நம்ம ஏன் வந்தோம் அப்படின்னு முகத்தை சுழிச்சு, ஏன் வந்தான் அவன், எதுக்கு வந்தான் அவன், எதிர்பார்க்கலையே, நீங்கள் சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் இப்படி சொல்கிறாங்களோ அவங்க வீட்டில் நம்ம மாடு சொல்லாமல் வந்துக்கினே இருக்கணும். நீங்கள் வரணும் என்கிட்ட சொல்லியிருந்துருக்க கூடாதா, நான் எங்களுக்கு தாங்க சேர்த்து வச்சுருந்தோம். உறவினர் எங்கேருந்து வராங்கன்னா அவங்களுக்கு உபசரித்து கொடுக்கறதுல நீ சாப்பிட்றதுல அரை சாப்பாடை கூட சாப்பிட்டு போகலாம்ல அந்த நேரத்தில்.
இருக்கிற உணவை பங்கிட்டு உண்ண வேண்டும். நம்மளுடைய கலாச்சாரம், தமிழருடைய கலாச்சாரம், பங்கிட்டு உண்ண வேண்டும். எங்கேருந்து வரான் உறவினர், அவங்ககிட்ட போயிட்டு நீ வரேன்னா என்கிட்ட சொல்லக்கூடாது, நான் உனக்கு செய்திருப்பேனே. ஆனால் அவங்ககிட்ட இருக்க பாருங்கள், முப்பழங்கள், மாப்பிள வாழை, பால் சோறு, அன்னங்கள் அனைத்தும் இருக்குது. ஆனால் முகம் கடிந்து இடுவாரின் கப்பிய பசியோடு கடும் பசியாகுமே. பசியோடு மிகப்பெரிய பசி வந்துடும். இதெல்லாம் பார்த்துட்டு ஆனால் அவன் சாப்பிட மனசு இருக்காது, அப்படியே திரும்பிடுவான். அதாவது பசியில் இருக்கும்போது உணவை பார்த்தால் மிகப்பெரிய பசி வரும். அதை சாப்பிடக்கூடிய ஆர்வம் வந்த உடனே பசி ரொம்ப அதிகமாக எடுக்கும். அதுதான் கப்பிய பசியோடு கடும் பசி ஆகுமே, சாப்பிடாம வெளியேறிட்டான், இதுதான் அர்த்தம். எனக்கு இதில் ஒரு மகாபாரதத்தில் ஒரு விஷயம் வருது. இதில் இதை நம்ம சொல்லிவிடுவோம் பாருங்கள். எப்படின்னா, கண்ணன் வந்து ஐவருக்காக தூதுவராக துரியோதன் அரண்மனைக்கு செல்கிறாருங்க. செல்லும்போது துரியோதனன் என்ன நினைக்கிறான்னா, கண்ணன் நமக்கு ஏதோ சாதகமாக ஏதோ சொல்ல வரான்னு நினச்சிக்கின்னு வரவேற்கிறான். கண்ணன் போயிட்டு துரியோதனன்கிட்ட நாங்கள் இதுவரை ஐவருக்கு தூதுவராக வந்திருக்கிறேன் என்று சொல்லும்போது அவன் வந்து முகத்தை சுழிச்சிக்கின்னு இந்த மாதிரி ஏதோ அது நிறைய விஷயம் இருக்குது, நிறைய கதைகள் இருக்குது. இதில் சும்மா சுருக்கமாக சொல்லிடுறேன் பாருங்கள். அவனுக்கு விருப்பமே இல்லை, முகத்தை கொடுத்து பேசுறதுக்கே விருப்பம் இல்லை. ஆனால் என்ன பண்ணணும், அந்த அரசாங்கத்துக்கு வரக்கூடிய தூதுவருக்கு விருந்தோம்பல் பண்ணணும். இது மாதிரி அரண்மனையில் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன் சொல்கிறான். ஆனால் கண்ணனுக்கு அந்த முகத்தை பார்த்தவுடன் சாப்பிட விருப்பமில்லை. அதே நாட்டிலே அங்கே அந்த அரண்மனைக்கு பக்கத்திலே விதுரர் வீடு இருக்கிறது. விதுரர் வீட்டுக்கு போகிறார். இது அருமையான காவியங்க. இதில் நிறைய விஷயம் இருக்குது. மகாபாரதத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அந்த முழுமையாக இந்த மகாபாரதத்தை கேட்கும்போது. ஆனால் சிறு ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த விதுரர் வீட்டுக்கு போகிறாருங்க. விதுரர் வீட்டுக்கு போன உடனே கண்ணனை பார்த்தோன்னே விதுரருக்கு என்ன ஏதும் சொல்ல புரியலை, வார்த்தை வரலை. அவர் வீட்டில் பார்த்தோன்னா விதுரர் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு கதை. அவர் வந்து வீட்டுக்கு வேலைக்காரிக்கு பிறந்தவராக இதில் அந்த மகாபாரதத்தில் ஒரு சூழல் இருக்குது. ஆனால் அது வந்து துரியோதனன் வந்து விதுரரை வந்து எதை சேர்த்துக்க மாட்டான் சில விஷயத்தில். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடிசையில் இருக்கிறார் விதுரர். கண்ணனை பார்த்தோன்னா ஆடுறாரு, ஓடுறாரு, பாடுறாரு, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஐயோ கண்ணன் வந்துட்டாரே. அவரை பார்த்து சொல்கிறார், ஆளிலை செய்ததை இந்த குடிதல் செய்ததா? அதாவது அப்பெரிய கடலில் படுத்து உறங்குவேனே, ஆளிலை செய்த புண்ணியம் இந்த குடிசை செய்ததோ அப்படின்னு ஒரு காவியம், ஒரு பாடல் ஒரு அற்புதமாக இருக்கும். இவரை வர வைத்து அவர்கிட்டையும் கஞ்சி இருக்குது, உப்பில்லாத கஞ்சியினை கண்ணனுக்கு கொடுக்குறார். கண்ணன் குடித்து விட்டு தேவாமிர்தம் மாதிரி இருக்குது அப்படின்னு கண்ணன் விதுரர்கிட்ட சொல்கிறார். அன்பு எங்கே இருக்கிறதோ அங்கே உண்டால்தான் அது சுவையானது. அன்பில்லா இடத்தில் உண்பது அது உண்பதுக்கான அர்த்தம் இல்லை.
கப்பிய பசியோடு கடும் பசியாகுமே. பல வகையான உணவுகள் இருந்தாலும் அங்கே உணவு உட்கொள்ள மனம் இல்லாத திரும்ப போகும்போது நம்முடைய மனதில் பசியும் இருக்கும், வேதனையும் இருக்கும் பாருங்க. அதான் கப்பிய பசியோடு கடும் பசியாகுமே. திரும்பிடுவோம். முகத்தை சுளித்து ஒருவன் நமக்கு உணவு அளிக்கிறான் என்றால் அங்கே உண்ண உணவு இருந்தாலும் நமக்கு அந்த ஒவ்வாமை ஏற்படும். நம்மிடம் உண்மை பேசி உப்பில்லாத கூழையை கொடுக்கும் உறவு தான் நமக்கு முக்கியம். உறவுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு காவியத்தை படித்திருக்கிறார்கள். நாம் காவியத்தை படிக்கவும் கேட்கவும் மறந்துடுறோம். பழைய கால காவியங்களை தெரிந்து படித்து நமது வாழ்க்கைக்கு தேவையானதை தான் நம்முடைய முன்னோர்கள்லாம் நமக்கு தந்திருக்கிறார்கள். எனக்கு பிடித்ததில் விவேகா சிந்தாமணியில் சிறப்பான ஒரு காவியம் படைத்திருக்கிறார்.